Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரட் ஊறுகாய் தாங்க. கேரட் ஒரு நாலு கேரட் எடுத்தீங்கன்னா டக்குன்னு நீங்கள் ஊறுகாய் போட்டு முடிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோட, வெரைட்டி ரைஸோட, தயிர் சாதத்தோட எல்லாத்துக்கூடையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கேரட் ஊறுகாய் செய்கிறதுக்காக நான் நாலு கேரட்டை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. மேல் தோலை நல்லா சீவிட்டு இப்போ நல்லா துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாவில் ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நீங்கள் இஞ்சி கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் நான் சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை மேல் தோலை மட்டும் எடுத்துட்டு வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் இதோடவே போட்டால் கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆயிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு வந்து ட்ரை ரோஸ்ட்டு தான் நம்ம இப்போ பண்ணிக்க போகிறோம். அதை சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் வந்து அதுவும் ட்ரை ரோஸ்ட்டு தான். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ இது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே பேனில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டுங்க. இப்போ பூண்டு உரித்து வச்ச பூண்டை அதில் சேர்த்துக்கோங்க. லேசாக வதக்கிக்கோங்க. அது நிறம் மாறக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. இந்த அளவு போதுங்க. இப்போ நம்ம துருவி வச்ச கேரட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. கேரட்டோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கேரட் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன்ல, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணதும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நான் வந்து உரித்து வச்சுருக்கேன்ல, ஒரு இருபது சின்ன வெங்காயம், அதுவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே கலந்து விடுங்க.
இப்போ ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம கேரட் நல்லா வெந்து வந்தோடனே தான் அந்த வெங்காயத்தெல்லாம் நீங்கள் போடணும். வெங்காயம் இஞ்சிலாம் ஓரளவுக்கு அரை வேக்காடு இருந்தால் போதும். அந்த லெமனில் நல்லா ஊறி அந்த ஊறுகாய் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க அதுலேயே. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம கடுகும் வெந்தயமும் நுணுக்கி வச்சுருந்தோம்ல ட்ரை ரோஸ்ட் பண்ணி, அதை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஒரு லெமனை நான் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை நல்லா கலந்து கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கலந்தாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, கேரட் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது இன்ஸ்டன்டாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் தாங்க ஆகும், அதுக்கு மேலே ஆகாதுங்க. பிகினர்ஸ் கூட இது ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வீட்டில் ஊறுகாய் இல்லையே நினைக்க தேவையில்லை. இன்ஸ்டன்டாக இந்த கேரட் இருந்தால் போதும், உடனே ஊறுகாய் செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெரைட்டி ரைஸோட கூட வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.